ஹலோ ஹலோ,
சார் சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். யாரு?
சார் இந்த மாவட்ட கிளம்பு திருநெல்வேலி.
ஆ சொல்லுங்க.
சார் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் வந்து மாவட்டத்துக்கு
வரேங்க. வீட்டுல ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்கன்னு சென்னைக்கு வந்திருக்கேன். விசேஷம் நடந்துகிட்டு இருக்கு.
சார். ஒரு ஆறு மாசமா நான் அவங்கள கூப்பிட்டே இருக்கேன்
முடிச்சுட்டு வரேங்க. எதுவும் ஏதாவது பிரயோஜனமா இருந்தா கண்டிப்பா நானே வந்து பாத்துருவேனுங்க.
சார். என்ன சார் சார் உங்களுக்கு சார் சார் பழைய வேலையை விட்டுங்க, இப்போ எடுத்துருக்கீங்களா சார்?
நீங்க பழைய வேலைக்கெல்லாம் ஜாக சொன்னா எங்க இருந்து அதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற விலைவாசியில உங்களுக்கே தெரிய வேண்டாம் அண்ணாச்சி.
சார் இப்போ நீங்க எடுத்திருக்கீங்க சார்.
உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதாவது தெரியாத மாதிரி நீங்க என்கிட்ட பேசுறீங்க.
சார் சார் நீங்க வந்து சார் இப்பவும் நீங்க எடுத்திருக்கீங்க ஒர்க்கு
இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் எடுத்து செய்யறதெல்லாம் செங்க சுமக்கிற வேலை. இதெல்லாம் மனுஷன் செய்ய முடியாது.
சார். அதெல்லாம் ரெண்டாவது அது வந்து நீங்க மனசு சார் நீங்க வந்து இப்பவும் ஒர்க் பண்ணிருக்கீங்க வந்து ஒரு மரியாதையா பாக்கணும்ல சார்.
நான் அங்க வரும்போது வரேன், திருநெல்வேலி வரும்போது வரேன்னு தானே சொன்னேன்.
சார் எத்த சார் ஒரு ஆறு மாசமா உங்களுக்கு கூப்பிட்டே இருங்க.
வரும்போது வரும்போது வரேன். இல்ல இப்பதான் போன வாரம் தான் மாவட்ட செயலாளரை பாட்டு போச்சு.
அவரு
நீங்க வந்து சொல்லிட்டு போக சொல்லிங்க.
சார் இப்ப சென்னையில இருக்கீங்கன்னா சென்னையில தான் அண்ணன் இருக்காங்க, பாத்துடலாமா
இல்லைங்க, செத்த வீட்டுல இருக்கேன், என்ன செய்யணுங்கிறீங்க சொல்லுங்க.
சார்?
வீட்டுல எங்க பெரியம்மா ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்க, அங்க இருக்கேன்.
சார் நீங்க வந்து சரி சார் நீங்க இப்ப ஃப்ரீயா கூப்பிடுங்க சார்.
ஆமா,
நாங்களும் உங்களுக்கு ஆறு மாசமா நாங்க போட்டு இருக்கோம்
அது வாஸ்தவம் தாங்க. ஏதாவது அதாவது அண்ணாச்சி இங்க வாங்க, ஏதாவது நீங்க ஏதாவது எனக்கு பிரயோஜனப்படுத்தீங்கன்னா நாங்களே உங்களை தேடி வந்து அண்ணாச்சி எனக்கு பண்ண, நாங்க காணா அண்ணாச்சி பீரியட்ல இருந்து எங்களுக்கு தெரியும்.
சார். இப்ப நீங்க ஒர்க் சார் இப்ப நீங்க ஒர்க் எடுத்தீங்களா சார்?
கேட்டீங்களா?
சார் நீங்க இப்ப ஒர்க் எடுத்திருக்கீங்களா
எனக்கு வந்து எனக்கு அண்ணாச்சி வந்து வேணும். நம்ம எல்லாம் அண்ணாச்சியை பார்த்தோம்னா நம்ம எல்லாம் வந்து அவங்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க.
சார்? நீங்க இப்ப ஒர்க் எடுத்திருக்கீங்களா சார்? இப்ப நீங்க ஒர்க் எடுத்து பண்ணுவீங்களா பண்ணல சார்?
நம்ம தப் நான் பேசிக்கிறேன் அண்ணாச்சி, நீங்க கொஞ்சம் அப்புறம் பேசுங்க.
நான் யார்கிட்ட சார் பேசிக்கிறீங்க?
இல்ல அதாவது அண்ணாச்சி நமக்கெல்லாம் அண்ணாச்சி வேணும்னு நம்ம நம்ம ரொம்ப நினைக்கிறவங்க, அதை புரிஞ்சுக்கோங்க.
நீங்க போன் வந்து சார் நீங்க போன் பேசாம தான் நான் பேசுறேன். என்ன நான் பேசணும் நான் உங்கள்ட்ட சொல்லுங்க.
என்னங்க
நீங்க வந்து அண்ணன் வந்து போன் பேசாம நான் பேசுனேன். நீங்க பேசிட்டு நான் ஏன் பேச போறேன்?
அது புரியுதுங்க, புரியுது. அதாவது சும்மா வெறுங்கையை வச்சுக்கிட்டு சும்மா ஏதாவது சொல்லிட்டு போக சொன்னீங்கன்னா அது என்ன அர்த்தம்?
வெறுங்க சார்.
நீங்களே உங்களுக்கு தெரியாத விஷயமா சொல்லுங்க.
சார் நீங்க இப்போ வந்து நீங்க வந்து இப்போ ஒர்க் எடுத்திருக்கீங்க, நீங்க சொல்லுங்க. அது ஒரு மரியாதை பாக்கணுமா சார்?
வேலை எடுத்திருக்கு, உங்க பீரியட்ல எடுக்கலைங்களே, எல்லாம் பழைய பீரியட்ல எடுத்த வேலை. ஒரு மூணு வருஷம் கழிச்சு சைட்டு கொடுத்துருக்காங்க.
சார் இப்ப எடுத்த வேலை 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 சார்.
நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கம்பி வேலைக்கு எடுத்து தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. எல்லா விஷயமும் உங்கள்ட்ட நான் சொல்லியாச்சு. இது ஏழாவது காலில் டெண்டர் போடவே மாட்டேன்னு சொல்லி சொன்ன அந்த கமிஷனர் இவரும் சேர்ந்து என்ன பாடாப்படு படுத்தி டெண்டர் போட விட்டுருக்காங்க.
சார் சார் நான் சொல்ற கேளுங்க சார். நீங்க வந்து டெண்டர் போடுங்க போடாம போங்க, மரியாதை நிமித்தம்னு ஒண்ணு இருக்குல்ல.
அப்படியா?
மரியாதை நிமித்தம் சொல்லிருக்கலாம். அதுக்காண்டி யார் டெண்டர் போடுறதுல மரியாதை நிமித்தம்னு ஒண்ணு இல்லையே.
சரி ரைட்.
அது மரியாதை நிமித்தம் நீங்க பாக்கணுமா சார்?
இல்ல மரியாதை நிமித்தம்லாம் இல்ல, பார்க்க முடியாதுன்னு நான் சொல்லலையே. நீங்க எதுக்கு இந்த வார்த்தையை நீங்க எங்கிட்ட சொல்லணும் அண்ணாச்சி?
ஆஹ் நீங்க சார் அதைத்தான் சொல்லுங்க. நீங்க அப்போ டெண்டர் எடுக்க முன்னாடியே சார் பாக்க வரணும்.
இல்ல நீங்க எதுக்கு இந்த வார்த்தையை எங்கிட்ட பேசுறீங்க? மரியாதை நிமித்தம்லாம்
டெண்டர் எடுக்க முன்னாடியே டெண்டர் எடுக்க முன்னாடி பார்க்க வரணும் சார்.
என்னதுங்க?
டெண்டர் வந்து எடுக்க முன்னாடி சார் பார்க்க வரணும்.
டெண்டர் எடுக்கிறதுக்கு நான் டெண்டரே போட தயாராகவே இல்லைங்க.
முன்ன சார் நான் தயாரா இல்லைனாலும் அது ஏன் போடுறீங்கன்னு கேட்க.
என்ன போட்டு கம்பல் பண்ணி போட சொன்னாங்க. நீங்க அங்க கேளுங்க, மாநகராட்சியில கேளுங்க.
நீங்க அப்போ வந்து நீங்க நேரடியா வந்து பாத்துட்டுல சார் மாவட்டத்தை வந்து பாத்துட்டுல சார் போடணும்.
அப்படியா? பாத்துட்டு தான் போடணுமா?
ஆஹ் என்ன பாத்துட்டு தான் சார் போடணும்.
அப்படியா?
ஆஹ் ஆமா சார் அப்படிதான்.
சரி சரி சரிங்க. இல்ல இல்ல உங்க
அதுல எந்த குழப்பமும் இல்லை. மாவட்டத்துல உள்ள எல்லாருமே அவங்க தானே சார் பாக்காங்க. நீங்க எதுவும் நீங்களோ உங்களை போட சொல்றவங்களும் எதுவும் பாக்காங்களா?
அப்படியா?
அப்படித்தான் சார்.
சரி சரி சரி.
ஆமா அப்படித்தான் சார்.
சரி சரி சரி.
நீங்க மாவட்டத்தை வந்து இது ரெண்டும் போட்டு பார்க்கணும்.
சரி.
நான் உங்களும் உங்களை ஆறு மாசமா போன் போட்டு எது போனுமே ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்க.
சரி.
அப்புறம் அவளும் உங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுட்டாங்கன்னா அப்பதான் நீங்க வருவீங்க உங்களுக்கு.
என்னங்க?
இல்ல அவங்களும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் செஞ்சாங்க அப்பதான் நீங்க வருவீங்க உங்களுக்கு.
அப்ப என்ன அர்த்தம் இது? என்ன அர்த்தங்க அண்ணாச்சி?
சார்? என்ன அர்த்தம்னா சார், நான் உங்களுக்கு சார் சார் நீங்களே கொஞ்சம் ஓப்பனா சார், நீங்க வந்து ஓப்பனா பேசுங்க சார்.
இது என்ன அர்த்தம் நீங்க கேக்குற? இல்ல நாங்க ஏதோ ஏதோ நாங்க வேண்டாம் வெறுப்பா இருக்கிற மாதிரி நீங்க ஏதோ பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க.
நீங்க ஓப்பனாவே பேசுங்க.
நான் ஏதாவது நான் ஏதாவது நான் வந்து தப்பிதமா ஏதாவது சொல்ல பரவாயில்ல, எதுக்கு ரேட்டு கட்டலையா, வேலையே செய்ய முடியல, சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
யாரோ வந்து சார் சார் நீங்க டெண்டர் சார் சார் டெண்டர் போட டெண்டர் போட சார் சார் நான் ஒன்னே ஒன்று தான் சார் பேசுவேன்
அதுக்கு நீங்க வந்து உங்கள்ட்ட பவர் இருக்குன்னா நீங்க என்ன பண்ணணும்? அடுத்தாப்புல ஒரு நல்ல வேலைகள், பெரிய வேலைகள் இருக்கு, வாங்க நீங்க அதை செய்யுங்க, வைங்க, இதை பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னு நீங்க எனக்கு அட்வைஸ் பண்ணி செய்ய வேண்டிய நேரத்துல நீங்க என்னமோ பேசுறீங்களே.
சார். டெண்டர் வந்து சார் உங்களுக்கு செஞ்சு தானே சொன்னேன். செய்யறதுக்கு நீங்க பார்க்க வரணும்ல. செய்யறதுக்கு நீங்க சார் சார் செய்யறதுக்கு நீங்க பார்க்க வரணும்ல சார். செய்யறதுக்கு நீங்க பார்க்க வரணும்ல. நீங்க பார்க்க வராம எப்படி செய்ய முடியும்
நீங்க தான் மாவட்ட செயலாளர்னு இப்பதானே சொன்னீங்க. அவள் பேசல நான் பேசுறேன்னு சொல்றீங்க. நீங்க நீங்க நல்லா தன்மையா பேசுறீங்க, நீங்க சொல்ல வேண்டியதுதானே எனக்கு.
சார்? நான் எப்படி சார் பேச முடியும் சார்?
சொல்லுங்க.
நான் சார் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், ஆயிரம் முறை சொல்லிட்டேன். நீங்க பத்து ரூபாய் சொல்ல சார். நீங்க வந்து அண்ணன் வந்து பாருங்க, அண்ணன் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி உங்க பத்து ரூபாய் சொல்லிட்டேன்.
சரி சரி
உங்களுக்கு ஏகப்பட்ட ஒர்க் எடுத்தாலும் வந்து பாருங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன்.
சரி சரி.
நீங்க அந்த ரெஸ்பான்ஸே வந்து கேட்கவே மாட்டேங்க. நீங்க ஒரு ஆள் தான் சார் கேட்க மாட்டேங்க.
அப்படியா?
திருநெல்வேலி அவ்வளவு பேர் வந்து பாத்துருக்கீங்க, ஒரு ஆள் தான் வரல.
சரி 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 சரி. நான் திருநெல்வேலி ஒன்பது வரேன்.
நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு நான் கால் பண்றேன் சார், வாங்க.
சரி.